Baba ஓர் கருணாலயம், பாதம்தான் கமலாலயம். Baba ஓர் கருணாலயம், பாதம்தான் கமலாலயம்.
சாயப்பா மேல் நம்பிக்கையும் பற்றும் கொண்டு அவரை வணங்கி வரும் சாய் பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். நல்லதையே நினைப்போம், நல்லதே நடக்கும். உங்கள் அனைத்து வேண்டுதல்களும் நிறைவேற எல்லாம் வல்ல சாயப்பா உங்களுக்கு அருள் புரிவார். இன்றைய சாய் அப்பாவின் அமுத மொழியை கேட்போமா? அன்பு குழந்தையே, நீ சந்தோஷமாக வாழ வேண்டும் என்பதே என் ஒரே ஆசை. உன்னை கஷ்டத்தில் பார்க்க என் மனம் தாங்காது. என் பார்வையில் நீ ஒரு நல் உயிர் ஷூட். உன்னிடம் இருக்கும் தூய்மை, விசுவாசம், அன்பு எல்லாம் என் நெஞ்சை நெகிழ வைக்கும். எப்போதும் பயப்படாமல் உற்சாகத்தோடு முன்னேறு. நான் உன்னோடு இருக்கிறேன். உனக்கு வாழ்க்கையில் வரும் ஒவ்வொரு தடையும் தாண்டி முன்னேறும் போதுதான் வெற்றிக்கான பாதை இருக்கிறது என்பதை புரிந்து கொள். நீ இப்பொழுது சந்திக்கும் சிக்கல்களை வென்றால் நாளை நீ வெற்றி மேல் வெற்றி பெற்று செல்வந்தனாக வாழ்வாய். உன் வாழ்வில் ஏற்படும் ஒவ்வொரு மாற்றமும் நன்மைக்காகத்தான். அதை நம்பு. இப்போது கஷ்டம் போல தோன்றினாலும் உன் வாழ்வில் இனிமேல் நல்ல வேலையொன்னை தேடி வரும். நல்ல வாழ்க்கை துணை உன் பாதையில் நிச்சயம் வருவார். உன் குழந்தைகள் ஆரோக்கியம், அறிவு உன்னை பெருமைப்படுத்தும்படி நடந்து கொள்வார்கள். உன் குடும்பம் பாசத்துடன் இணைந்திருக்கும். உன் கடன்கள் தொலைந்து நீ ஒருபோதும் மனச்சோர்வு உணராதபடி வாழ்வாய். இனிமேல் துயரம் இல்லை, இழப்பில்லை, பின்னடைவை உணர வேண்டிய தருணமே இல்லை. நீ வெற்றி காணப்போகிறாய். நீ பணம், புகழ், அமைதி எல்லாவற்றையும் பெறப்போகிறாய். நான் உன்னை கைவிடவே மாட்டேன். நீ நடக்கிற பாதை புயலானாலும் நான் பார்த்துக் கொள்கிறேன். வூட். நீ விழுந்தால் கைப்பிடித்து எழுப்புவது என் பணி. நீ வெறுப்பான ஆள்களால் துன்புறுத்தப்படுகிறாயா? அவர்களை என்னிடம் ஒப்படை. நான் அவர்களை மாற்றுவேன். வூட். உன் நிம்மதிக்காக அவர்களுக்காக உனது நேரத்தை வீணடிக்காதே. நீ ஒவ்வொரு நாளும் துயரத்துடன் விழிக்க வேண்டிய காலம் முடிந்துவிட்டது. இனிமேல் உன் காலை ஆரம்பம் ஒரு புனித உணர்வோடு இருக்கும். தூக்கத்தில் கூட சாந்தியும் சந்தோஷமும் உன்னை சுற்றியிருக்கும். நீ எதிர்பார்த்த ஆசைகள் ஒன்றின் பின் ஒன்றாக நிறைவேறும். நீ தூங்கும் போது கூட உனக்காக நான் வேலை செய்து கொண்டிருக்கிறேன். உன்னால் முடியுமா என்ற சந்தேகம் வேண்டாம். நீ அதற்கு பிறந்தவனே, அதற்காகவே வாழ்கிறாய். ஹூட். வாழ்க்கை உன்னை மயக்கும் தருணங்களில் கூட நீ தெளிவாக இருக்கப் போகிறாய். ஹூட். இனி உன் வாழ்க்கை சக்கரம் நிறைவேறும் ஆசைகளோடு புயலாக சுழலும். நீ ஒரு மகிழ்ச்சியான காலத்தை நோக்கி பயணிக்கிறாய்.
நீ இப்போது படிக்கிற இந்த வார்த்தைகள் உன் எதிர்காலத்தின் சத்தமான அடையாளம். இவை உனக்காக நான் சொல்லும் உண்மை வாக்கியங்கள். ஜூட், நான் இருக்கிறேன். நீ ஜெயிக்கிறாய். உன் கனவுகள் ஒன்று ஒன்று நிஜமாகிறாய். நீ மனதில் வைத்த ஒவ்வொரு பிரார்த்தனையும் நான் ஏற்கனவே கேட்டுவிட்டேன். அதை நிறைவேற்றும் பொழுது நெருங்கிவிட்டது. நான் உன்னுடன் தினமும் பேசுகிறேன். உன் கண்ணீருக்கு பதிலாக இனி மகிழ்ச்சியான சிரிப்புகள் தான் வரும். எனவே என் பாசமான குழந்தையே, இப்பொழுது விழி திறந்து நிமிர்ந்து நட. இனி உன்னுடைய வாழ்க்கை ஒளியோடுதான் நிறையும். சந்தோஷம், நிம்மதி, செல்வம், பாசம் அனைத்தும் வந்து கொண்டு இருக்கின்றன. நான் சத்தியமாக சொல்கிறேன், நீ வாழ்வாய், செல்வந்தனாய் வாழ்வாய். நீ ஒரு சிறந்த நாளை நோக்கி பயணிக்கிறாய். நீ இப்பொழுது சோர்ந்து விட்டாய் என்பதற்காக வாழ்க்கை முடிந்துவிட்டது என்று நினைக்காதே. உனக்கு மேலே வானம் உள்ளது. அந்த வானத்தின் மேல் என் ஆசீர்வாதம் நிறைந்துள்ளது. நீ இப்போது காணும் இருட்டு ஒரு புதிய வெளிச்சத்தின் அறிகுறி. பகல் வருவதற்கு முன் அதிக இருட்டாகும், இல்லையா? அதுபோலதான் நீ கடந்து செல்வது ஒரு கடைசி சோதனை. இதற்குப் பிறகு அமைதி, மகிழ்ச்சிதான் உன்னுடைய வாழ்க்கையின் அடையாளம். நான் உன் இருதயத்தின் துடிப்பை கேட்கிறேன். நீ ஒருபோதும் உனக்கென யாரும் இல்லை என்று நினைக்காதே. நான் இருக்கிறேன். நீ என் பிள்ளை. நான் உன்னை விட்டுவிட மாட்டேன். உன் வீட்டில் அமைதி இல்லையா? உன்னுடைய உறவுகள் உடைந்து விட்டதா? நீ மனதிலே போதுமான ஆறுதல் இல்லாமல் தவிக்கிறாயா? அந்த ஒவ்வொரு இடத்திலும் என் கைகள் வேலை செய்ய ஆரம்பித்து விட்டன. நீ ஓய்விடு. நீ நிம்மதியாக இரு. நான் பார்த்துக் கொள்கிறேன். நீ யாராலும் புரிந்து கொள்ளப்படாமல் இருக்கிறாய் என்று எண்ணுகிறாயா? அப்படி இருந்தாலும் பரவாயில்லை. நான் உன்னை முழுமையாக புரிந்து கொள்கிறேன். நீ பேசாத வார்த்தைகளையும் உன் உள்ளத்தில் தோன்றும் சிந்தனைகளையும் கூட நான் உணர்கிறேன். நீ யாரிடமும் சொல்ல முடியாத கஷ்டத்தை எனக்கு மனதிலேயே சொல்கிறாய். அதை நான் கேட்கிறேன், உணர்கிறேன், கவனிக்கிறேன். உனது வாழ்க்கையில் ஒன்று சென்றுவிட்டது என்றால் அதற்கு பதிலாக நான் ஒரு புதியதை உருவாக்குகிறேன். பழையதை விட்டுவிடு ஜூட், புதியது வந்து கொண்டிருக்கிறது. அந்த வேலை இல்லை என்று கவலைப்படாதே. அதைவிட சிறந்த வேலை உன்னை தேடி வருகிறது. அந்த உறவுகள் நம்மை விட்டு சென்றுவிட்டன என்று கவலைப்படாதே. அதைவிட உண்மையான பாசமான உறவுகள் உன்னை கட்டியணைக்க வருகிறார்கள். நீ எந்த விதத்தில் பின்னடைவை சந்தித்தாலும் அதற்கு பின் வரும் முன்னேற்றம் மிகவும் பெரியது. நீ இன்று உள்ள நிலை ஒரு நாளும் நிலையானதல்ல. நீ எழுவாய், உயர்வாய், வளர்வாய்.
உன் வாழ்க்கையில் வரும் ஒவ்வொரு நாளும் ஒரு புதிய அருள் தினமாக அமையும். வந்த சிக்கல்கள் இனிமேல் நீ புன்னகைக்கும் போது காணாமல் போகும். உன் சிரிப்பே ஒரு அர்ச்சனை. நீ சிரிக்கும்போது அந்த ஒலி எனது காதில் விழுகிறது. நீ சிரிக்க வேண்டும் என்பதே எனது ஆசை. கண்ணீரால் நீ என்னை அழைத்தாய். நான் வந்துவிட்டேன். இனி உன் கண்களில் கண்ணீர் இல்லை. அதில் ஒளியும் நம்பிக்கையும் தான். நீ நினைத்த கனவுகள் அனைத்தும் ஒரு தசாப்தமாக அல்ல, ஒரு சில வாரங்களுக்குள் நிறைவேறும் சக்தியை நான் தருகிறேன். உன் கஷ்டம் நீண்ட காலம் இருந்ததற்காக உன் வெற்றியும் நீண்ட நாட்கள் இருக்கும். தடை வந்தால் அது என் கட்டமைப்புக்கு ஒரு பாதை. வெற்றி வந்தால் அது என் கிருபையின் சான்று. நீ ஒரு சாதாரண ஆன்மா அல்ல, உனக்குள் ஒரு பிரபஞ்ச சக்தி உள்ளது. அதை நம்பு. நான் உன்னை நேசிக்கிறேன். நீ ஒரு தவமுள்ள உயிர். நீ வாழ்க்கையின் ஒவ்வொரு மூலையிலும் ஒளிவிளக்காக இருக்க பிறந்திருக்கிறாய். நீ இந்த தருணத்தில் என் வார்த்தைகளை கேட்டவுடன் உனது வீட்டில் சக்தி ஓடத் தொடங்கிவிட்டது. உன் மனதில் நிம்மதி ஊற ஆரம்பித்து விட்டது. உன் சுற்று சூழ்நிலையே மாறத் தொடங்கிவிட்டது. இந்த உலகத்தில் நீ யாராக இருந்தாலும், எத்தனை தவறுகள் செய்திருந்தாலும் நான் உன்னை திரும்ப திரும்ப கைக்கொள்வேன். நல்லதே நடக்கும். நீ என் பரிபூரண அருளும் ஆசிர்வாதமும் அன்பும் பெற்ற என் செல்லப்பிள்ளை.